கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் சமாதானம் உங்களோடு இருப்பதாக. இஸ்ராயலுடைய வரலாற்றிலே இறைவாக்கினர்கள் என்று கடவுளால் அனுப்பப்பட்ட எல்லாருமே ஏராளமான துன்பத்திற்கு ஆளாயிருக்கிறார்கள். அவர்கள் அந்த மக்களால் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே இறைவாக்கினர்கள் அனைவருமே ஒரு குறிப்பிட்ட இனத்துக்காக அனுப்பப்படவில்லை, மாறாக எல்லா மக்களுக்கும், ஏனென்றால் எல்லா மக்களும் கடவுளின் பிள்ளைகள் என்பதற்காக எல்லா மக்களுக்காகவும் அனுப்பப்பட்டிருக்கிறார். நாமானுடைய எடுத்துக்காட்டும் சாரிபாத்தில் இருக்கின்ற கைம்பெண்ணும் இதற்கு சாட்சிகள். மேலுமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறைவாக்கினராய் கடவுளுடைய குரலாய் இங்கே முழங்குகிறார். கடவுளின் முகமாய் இங்கே முழங்குகிறார். ஆனால் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே இறைவாக்கினர்கள் அனைவருமே இந்த மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. எனவே அவரையும் அவர்கள் மலையிலிருந்து கீழே தள்ளிவிட தயாராகிறார்கள். இறுதியாக கொலை செய்கிறார்கள். இயேசுவினுடைய சீடர்களாக வாழ அழைக்கப்பட்டிருக்கின்ற நாம் பெற்ற விசுவாசத்தை, இறை வாக்கை படிக்க வேண்டும். விசுவாசத்தோடு படிக்க வேண்டும். ஆழக்கூர்ந்து படிக்க வேண்டும். அதன் பிறகு அந்த விசுவாச இறை வார்த்தைகள் கொடுக்கின்ற வழிகாட்டுகின்ற பாதையில் நாம் நடக்க வேண்டும். மூன்றாவதாக, கண்டிப்பாக இயேசுவே ஒதுக்கப்பட்டார், நாமும் ஒதுக்கப்படுவோம். மக்களால் ஒதுக்கிவிடப்படுவோம், மக்களால் புறக்கணிக்கப்படுவோம். இயேசுவின் பிள்ளைகள் இந்த பரிசுகளை பெற தயாராக இருக்க வேண்டும். எனவே இயேசுவின் சீடர்களாய் வாழ அழைக்கப்படுகின்ற நாம் அவருடைய வார்த்தைகளை விசுவாசத்தோடு சிந்தித்து செயல்படுவோம். அவருடைய வார்த்தைகளை ஆழ ஊன்றி படிப்போம். அதன் மூலமாக ஜெபிக்க கற்றுக்கொள்வோம். நம் உடலில் இந்த வார்த்தையினுடைய ஒளிகள் எப்போதும் இருந்து கொண்டே இருக்க நம்மையே தயார்படுத்திக் கொள்வோம். அதன் மூலமாக இயேசு நம்மில் வாழ்வார். வாழுகின்ற இறைவன் மற்ற மனிதர்களுக்கும் ஒளியாக நிற்பார். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையை போற்றுகிறோம். இந்த நாளுக்காக உமக்கு நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களோடு நீர் தங்கியிருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. உமது கோலும் நெடுங்கிழியும் எங்களுக்கு ஆதரவாயிருக்கிறது. எப்போதும் நாங்கள் உமது பிள்ளைகளாய் வாழ வரம் தாரும். பல்வேறு நிலைகளிலே நீர் ஒதுக்கப்பட்டீர், உம் சீடர்கள் ஒதுக்கப்பட்டார்கள், உம் புனிதர்கள் ஒதுக்கப்பட்டார்கள், உம்மை பின்பற்றிய எல்லாரும் ஒதுக்கப்பட்டார்கள். ஆனால் உலகத்தில் நடைபெறுகின்ற எல்லா நல்ல காரியங்களுக்கும் அவர்களே காரணமாயிருக்கிறார்கள். இந்த சமுதாயத்தில் நடைபெறுகின்ற எல்லா நல்ல காரியங்களுக்கும் திருச்சபையே காரணமாக இருக்கிறது. திருச்சபையினுடைய உறுப்பினர்கள் காரணமாக இருக்கிறார்கள். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலும் நடைபெறுகின்ற எல்லா நிகழ்வுகளுக்கும் நாங்கள் கிறிஸ்துவின் சீடர்களாகிய நாங்கள் காரணமாக இருக்கவும், எங்களை சுற்றி நடைபெறுகின்ற எல்லா விஷயத்திற்கும் நல்ல காரியங்கள் எல்லாவற்றுக்கும் நடைபெற நாங்கள் காரணமாயிருக்க எங்களை பயன்படுத்தும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.